கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பேருந்து நிலையத்தில் நேற்று இரவு நடைபெற்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி பங்கேற்ற பரப்புரையில் கலந்து கொண்டு விட்டு ஊருக்கு திரும்பும் வழியில் ஏற்பட்ட சாலை விபத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பேருந்து நிலையத்தில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு பரப்புரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்தூர் அடுத்த மயிலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் ஈச்சர் வாகனத்தில் கூட்டம் முடிந்து ஊருக்கு திரும்பினர். அப்பொழுது மத்தூர் அடுத்த கண்ணண்டள்ளி அருகே அத்தி அத்திகானூர் கிராமம் வழியாக சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த பிக்கப் வாகனம் ஈச்சர் லாரியின் மீது மோதி கட்டுப்பாட்டை இழந்த ஈச்சர் லாரி சாலையின் நடுவே கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானது. கோர விபத்தில் ஈச்சர் லாரியில் இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அருகில் இருந்த மத்தூர் அரசு மருத்துவமனைக்கு உடனடியாக அழைத்துச் சென்றனர். சம்பவத்தை நேரில் அறிந்து அதிமுக துணை பொதுச் செயலாளருமான வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனுசாமி அவர்கள் நேரில் ஆறுதல் கூறி சிகிச்சைகள் குறித்து கேட்டறிந்தார். மற்றும் மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் மற்றும் மாவட்ட இளம்பெண்கள் பாசறை செயலாளர் சதீஷ்குமார் அவர்கள் நேரில் மருத்துவமனைக்கு சென்று உடன் சிகிச்சைகள் குறித்த விவரங்களை கேட்டறிந்தார்.